கண்ணியமானவர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அத்தபனி ரப்பி ஃபஅஹ்ஸன தஅதீபி, என் ரப்பு எனக்கு அதவை கற்றுத்தந்தான், என் ரப்பு எனக்கு நல்ல ஒழுக்கங்களை கற்றுக் கொடுத்தான். ஃபஅஹ்ஸன தஅதீபி, என்ன அழகான ஒழுக்கங்கள் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு அந்த ஒழுக்கங்களிலே பிரதானமாக பல்வேறு விஷயங்களை சொல்கிறார்கள். ஹஷியத்துல்லாஹி ஃபிஸ்ஸிர்ரி வல் அலன், ரகசியத்திலும் பரகசியத்திலும் வெளிரங்கமான வாழ்க்கையிலும் தனிப்பட்ட என்னுடைய ரகசிய வாழ்க்கையிலும் அல்லாஹுவை பயந்து நடக்க வேண்டும் என்ற அதவை அல்லாஹ் எனக்கு கற்றுத்தந்தான். வல் கஸ்து ஃபில் ஃபக்ரி வல் கினா, செழுமையிலேயும் அதேபோல் சில சோதனையான கட்டத்திலேயும் நடுநிலையான வாழ்க்கையை நான் வாழ வேண்டும் என்று கற்றுத்தந்தான் என்று பல்வேறு செய்திகளை சொன்ன நபிகளார் அவர்கள், வ நதுரி இப்ரா, என்னுடைய பார்வையை, ஒவ்வொரு காரியத்தையும் பார்க்கக்கூடிய பார்வையை படிப்பினைக்குரிய ஒன்றாக ஆக்கி அமைக்க வேண்டும் என்று அல்லாஹ் எனக்கு கற்றுத்தந்தான். மனிதனுடைய வாழ்க்கையிலே சில நேரங்களில் ஒரு பார்வை, ஒரு காட்சி, ஒரு செய்தி அவனுடைய வாழ்க்கையே திருப்பி போட்டுவிடும். எத்தனையோ பேரை நாம் பார்க்கிறோம். ஒருவருடைய உபதேசம் நம்முடைய வாழ்க்கையை திருப்பி விட்டிருக்கிறது, ஒருவருடைய மரணம் நம்முடைய வாழ்க்கையை திருப்பி விட்டிருக்கிறது, ஒருவருடைய எத்தனையோ செய்திகள், அவருடைய நோய் நம்மை திருப்பி விட்டிருக்கிறது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அவன் அந்த காரியத்தை செய்கின்ற நேரத்தில் பார்க்கும் கண்ணோட்டம் அது படிப்பினைக்குரியதாக இருக்குமானால் அந்த பார்வை அந்த நம் நாம் சென்று கொண்டிருக்கக்கூடிய அந்த பாதையிலிருந்து நம்மை ஒரு நிலையான, நேரான, சீரான பாதைக்கு நம்மை ஆக்கிவிட்டிருக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ஒரு முஃமினான மனிதன் பார்க்கக்கூடிய ஒவ்வொன்றையும் இப்ரத்தாக, படிப்பினையாக அவன் பார்க்க வேண்டும். அப்பொழுதுதான் அவனுடைய வாழ்க்கையின் உயர்வுக்கு அது அடித்தளமாக இருக்கும். சித்திகுல் அக்பர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சிரியா சென்றிருக்கிறார்கள். சிரியா சென்றிருக்கக்கூடிய நேரத்தில் அங்கே ஒரு முன் வேதத்தை கற்று தேர்ந்த ஒருவரை சந்திக்கிறார்கள். அவர் சொன்னார், இப்பொழுது மக்கமா நகரத்திலே இறைவனுடைய கடைசி தூதர் வருகின்ற நேரமாகிவிட்டதே, அவர்கள் வந்துவிட்டார்களா என்று மக்காவிலிருந்து வியாபாரத்திற்காக வந்திருக்கக்கூடிய சித்திகுல் அக்பர் இடத்தில் கேட்கிறார்கள். இல்லை, அப்படி ஒன்றும் தகவல் இல்லையே என்று சொன்னார். வந்து இவர்கள் பல மாதங்கள் ஆகிவிட்டது, அதனாலே நான் புறப்படுகின்ற நேரத்தில் அப்படி ஒரு செய்தி அங்கே இல்லை என்று சொன்னார்கள். இல்லை, வந்திருக்க வேண்டுமே, முன் வேதங்களின் குறிப்புகளை பார்த்தால் அவர்கள் வந்திருக்க வேண்டுமே என்று அந்த அடையாளங்களை எல்லாம் சொல்லிவிட்டு, நீங்கள் உலகத்தில் அவருடைய வசீராக, மந்திரியாக நீங்கள் இருப்பீர்கள் என்று சொன்னார். சித்திகுல் அக்பர் அவர்கள் திரும்பி வந்தார்கள். அபூஜஹில் வந்து சொல்கிறான், நீங்கள் சிரியா சென்று விட்டீர்கள், இங்கே உள்ள சூழ்நிலையை பாருங்கள். அரபகத்தினுடைய மக்கமா நகரத்தினுடைய பெருந்தலைவர்களில் ஒருவரான ஹஜ்ரத் சித்திகுல் அக்பர் இடத்திலே அபூஜஹில் அவன் பெரிய தலைவர் எல்லோருக்கும் வந்து சொன்னான். இங்கே முகமது அவர்கள் தன்னை நபி என்று சொல்கிறார், இறைவனுடைய தூதர் என்று சொல்கிறார், இதை நாம் என்ன செய்வது என்றெல்லாம் கேட்ட நேரத்தில் நான் அவர்களை சந்தித்து அதற்கான காரியத்தை கேட்டு வருகிறேன் என்று செல்கிறார்கள் சித்திகுல் அக்பர் அவர்கள்.
அப்படி போகும் பொழுது அல்லாஹ்வுடைய ரசூலிடத்தில் கேட்கிறார்கள், நீங்கள் யார், என்ன விஷயம் என்று கேட்ட பொழுது, நான் அல்லாஹ்வுடைய அடியானாக இருக்கிறேன், அவனுடைய தூதராக இருக்கிறேன் என்று சொன்னார்கள். அதற்கான ஆதாரம் என்னவென்று கேட்டார்கள். சிரியாவில் நீங்கள் சந்தித்த முன் வேதத்தை கற்றவர் தான் ஆதாரம் என்று சொன்னார். சித்தீக்குல் அக்பருடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தியது. அவருடைய வாழ்நாள் முழுவதும் ஈமானுடைய அடித்தளம் அவருடைய உள்ளத்திலே பதிந்திருப்பதற்கு காரணமாக அந்த ஒரு நொடி, அந்த ஒரு நொடி அவருடைய வாழ்க்கையை திருப்பி போட்டுவிட்டது. ஏனென்றால் படிப்பினையாக, பாடமாக, தங்களுடைய வாழ்க்கையின் வெற்றிக்கு அடித்தளமாக அதை அவர்கள் உணர்ந்தார்கள். வாழ்க்கையிலே சாலிஹீன்கள் அப்படித்தான் தங்களுடைய வாழ்க்கையினுடைய திருப்பத்திற்கு இப்படி சில நிகழ்வுகள், சில பார்வைகள் முறையாக அதை பார்க்கின்ற பொழுது, ஈமானுடைய பார்வையாக பார்க்கின்ற பொழுது, மனிதனுடைய வாழ்க்கையில் எத்தனையோ படிப்பினையை தரக்கூடிய செய்திகள், எத்தனையோ பாடங்களை சொல்லித் தரக்கூடிய செய்திகள். அருமையானவர்களே, ஹஜ்ரத் இமாம் ஃபுதைல் இப்னு இயாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஆயாத்துகளை ஓதியிருந்தார்கள், அவர்கள் எல்லாவற்றையும் தெரிந்திருந்தார்கள். ஆனால் திருடுவதற்காக, கொள்ளையடிப்பதற்காக சென்ற பொழுது ஒரு பெண்மணி ஓதினால், அலம் யஅனி லில்லதீன ஆமனு அன் தஹ்ஷஅ குலூபுஹும் லிதிக்ரில்லாஹ், அல்லாஹ்வுடைய ஆயாத்துகளை நினைத்து இன்னும் பயப்படக்கூடிய உள்ளம் அவர்களுக்கு ஏற்படவில்லையா, அந்த எச்சரிக்கை இன்னும் அவர்களுக்கு வரவில்லையா என்ற அந்த ஒரு வார்த்தை தான் அதற்கு புதையலையை திருப்பி போட்டுவிட்டது. கொள்ளை கூட்டத்தினுடைய தலைவராக இருந்தவர்கள் அவர்கள் எல்லா விதமான அநியாயங்களையும் திருட்டு கூட்டத்திற்கு தலைவராக இருந்த புதைல் இப்னு இயாத் வலிமார்களின் பெரிய அந்தஸ்தை பெற்றவராக மாறிவிட்டார். ஏனென்றால் அந்த ஆயத் அந்த நேரத்தில் அவருக்கு அப்படிப்பட்ட படிப்பினையை தந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஒரு மூமின் அதபுள்ளவன், ஈமான் உள்ளவன் என்று சொன்னால் அவனுடைய பார்வை படிப்பினைக்குரிய ஒரு பார்வையாக. ஒரு மரணத்தை பார்க்கிறான் என்று சொன்னால் அவனுக்கு படிப்பினையை தர வேண்டும். எல்லோரும் ஒரு நாள் உலகத்தை விட்டு சென்று விடக்கூடியவர்கள் தான். இதா ஹமல்த இலல் குபூரி ஜனாசத்தன் ஃபஅலம் பி அன்னக பஅதஹா மஹ்மூல். கபர்களுக்கு நீங்கள் ஜனாசாவை சுமந்து சென்றால் இதுபோல் ஒரு நாள் நாம் சுமக்கப்படுவோம் என்று எண்ணுங்கள். இதா ஹமல்த இலல் குபூரி ஜனாசத்தன் ஃபஅலம் பி அன்னக பஅதஹா மஹ்மூல். கபர்களுக்கு நீங்கள் ஜனாசாவை சுமந்து செல்லும் பொழுது இதுபோல் ஒரு நாள் நாம் சுமக்கப்படுவோம் என்று அந்த பாடத்தை அது சொல்லித் தரவில்லையா என்று கேட்கிறார்கள் சாலிஹீன்கள். அருமையானவர்களே, வாழ்க்கையிலே ஒவ்வொரு செய்தியும் நமக்கு பாடத்தை கற்றுத்தரக்கூடியதாக, ஈமானுடைய பாடத்தை சொல்லித் தரக்கூடியதாக அமைந்திருக்க வேண்டும். அப்படி அந்த தருணத்தை பயன்படுத்தியவர்கள் புத்திசாலிகள், பாக்கியவான்கள், அருளாளர்கள். அதற்கு நாம் அடிக்கடி கேள்விப்பட்ட செய்திகள் தான். மௌலானா ரூமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பாடம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
பாடத்தில் ஏராளமான தத்துவங்களை, ஏராளமான விஷயங்களை, அடுக்கடுக்கான ஆதாரங்களை, ஆயாத்திற்கான விளக்கங்களை சொல்லிக் கொண்டே இருக்கிறார். அப்படி சொல்லி முடித்த பொழுது அவர்களுக்கே ஒரு விதமான ஒரு பெருமை, தன்னுடைய கருத்தின் மீது அவர்களுக்கே ஏற்பட்ட ஒரு பெருமையிலும் ஒரு சின்ன அகம்பாவத்திலும் அமர்ந்திருக்கிறார். ஆஹா, என்ன அடுக்கடுக்கான தொடர் வார்த்தைகள், என்ன அடுக்கடுக்கான செய்திகள் என்ன என்று தன்னை பற்றியே நிமிர்ந்த ஒரு நிலை கொண்டு அமர்ந்திருந்த நேரத்தில் தான் மூட்டை முடிச்சுகளோடு உள்ளே ஒருவர் வருகிறார். வந்து கேட்கிறார். முழுவதுமாக கிதாபுகள் அடுக்கி வைக்கப்பட்டிருந்தது. இதெல்லாம் என்னவென்று கேட்கிறார். இதெல்லாம் என்ன செய்திகள் இருக்கிறது என்று கேட்கிறார். ஹாதா ஷைஉன் லா தாரிஃப், இதுவெல்லாம் உங்களுக்கு விளங்காதுன்னு சொன்னார். இதெல்லாம் உங்களுக்கு விளங்காது, நீங்க ஜாகில், இதை பற்றி உங்களுக்கு அறிவில்லை என்று சொன்னார். ஐயா, வந்தவர் ஏற்று ஒரு பார்வைதான் பார்த்தார், எல்லாம் எரிந்து போய்விட்டது, கரிந்து போய்விட்டது. மௌலானா ரூமி கேட்கிறார்கள், இது என்னவென்று கேட்கிறார்கள். ஹாதா ஷைஉன் லா தாரிஃப், இது உங்களுக்கு விளங்காது என்று சொன்னார். அல்லாமா ஷம்சு தப்ரேஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை தங்களுடைய வாழ்க்கையில் கரம் பற்றினார்கள் மௌலானா ரூமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அருமையானவர்களே, வாழ்க்கையிலே ஒவ்வொரு காரியத்தையும் படிப்பினையாக பார்க்கக்கூடியவர்கள், ஈமானுடைய பார்வையை கொண்டு பார்க்கக்கூடியவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுகிறார். அது விஷயத்தில் அலட்சியமான ஒரு பார்வையோ அல்லது அதை பற்றி பொருட்படுத்தாத ஒரு நிலையோ வரும் பொழுது வாழ்க்கையில் நஷ்டப்பட்டு போய்விடுகிறார். ஒரு இறைநேச செல்வர் ஒரு கிளியை வளர்க்கிறார், கிளியை வளர்க்கிறார். அது இறந்து விட்டதற்கு பின்னாலே ஒரு மாத காலத்திற்கு மேலாக அழுது கொண்டிருந்தார். என்னங்க அல்லாஹ்வுடைய நேசர்ன்னு சொல்றாங்க, ரப்பினுடைய அன்பை பெற்ற பெரிய மனிதர் என்று உங்களை சொல்கிறார்கள், ஒரு கிளி செத்து போனதற்கா இவ்வளவு தாங்கள் அழுக வேண்டும்? அது ஒரு ஹல்கு தானே, அது செத்து போனதற்கா? உலகத்தில் எல்லாம் விடை வரக்கூடியது தானே. நான் அதற்காக அழவில்லை என்று சொன்னார். நான் அதற்காக அழவில்லை, அந்த கிளிக்கு நான் அல்லாஹ் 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 என்று சொல்லிக் கொடுத்திருந்தேன். அந்த கிளி அழகாக அல்லாஹ் என்று சொல்லும், யாரை பார்த்தாலும் அல்லாஹ் என்று சொல்லும். அந்த சொல்லின் அழகிலே நான் மயங்கி போயிருந்தேன். அப்படி சொல்லிக் கொண்டிருந்த அந்த கிளி ஒரு தடவை பூனை அதை பிடித்தது. பிடித்த நேரத்தில் கீச்சு கீச்சு என்று அது சத்தம் போட்டுவிட்டு இயல்பான சத்தம் வந்து அது செத்து போய்விட்டது. நானும் அல்லாஹ் அல்லான்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறேனே, நானும் என்னுடைய வார்த்தைகளால் அல்லாஹ் அல்லாஹ் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறேனே, என்னுடைய உள்ளத்தின் ஆழத்தில் அதனுடைய அடித்தளத்தில் பதியவில்லையோ? ஒருவேளை ஒரு இக்கட்டான சிரமமான நான் தாங்க முடியாத ஏதாவது ஒரு சோதனைகள் வருகின்ற நேரத்தில் எப்படி அந்த கிளி தன்னுடைய அசல் நிலையை வெளிப்படுத்தி விட்டதோ அதே போல் வார்த்தைகளால் அல்லாஹ் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய எனக்கு அப்படி ஒரு நிலை வந்து விடுமோ என்று பயந்து அழுகிறேன் என்று சொன்னார். உண்மையானவர்களே, வாழ்க்கையிலே மனிதன் பாடங்களை தேடி படிக்க வேண்டும். பார்க்கின்ற ஒவ்வொரு பார்வையும் படிப்பினையாக தன்னுடைய வாழ்க்கையின் உயர்வுக்காக ஆக்கிக் கொள்ள வேண்டும். அப்படி பார்ப்பதற்கு பழகிக் கொண்டால் வாழ்க்கையிலே உன்னதமான ஸ்தானத்தை பெறுகிறார். மிகப்பெரிய ஸ்தானத்தை பெற்ற அல்லாமா இப்ராஹிம் அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சிறு சிறு சம்பவங்கள் தான் இவருடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியது. அதை ஒரு பாடமாக கருதினார்.
பெரிய ராஜதர்பாரிலே அந்தஸ்தான வாழ்க்கையிலே வாழ்ந்தவர்கள் தான். அப்படிப்பட்ட ஒரு நிலையில் இருந்தவர்கள் தான். மலர் படுக்கையில் படுப்பார்கள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான மலரிலே மலர் படுக்கையிலே படுக்கக்கூடியவராக இருந்தார்கள். அந்த மலர் படுக்கையை தயாரித்து தயாரித்து வைக்கக்கூடிய அந்த பணிப்பெண் ஒரு நாள் ஆசைப்பட்டு அதிலே படுத்து விட்டார். படுத்து அவள் உறங்கி போய்விட்டார். ஆனால் அதற்கு பிறகு வருகிறார் அரசர். என்ன தைரியம் இருக்கும் அரசர் படுக்கக்கூடிய அந்த இடத்திலே பணி செய்யக்கூடிய இப்படிப்பட்ட ஒரு பணிப்பெண் படுத்து உறங்கிவிட்டாளே என்று கோபத்திலே அவளை அடிக்கின்ற நேரத்தில் அந்த பணிப்பெண் சிரித்தார். பணிப்பெண் சிரிக்கிறார். அடிக்கிறேன் சிரிக்கிறாளே என்று கேட்டபொழுது அவர் சொன்னார், ஒரே ஒரு நாள் படித்ததற்கு, ஒரு நாள் நான் இப்படி ஒரு மலர் படுக்கையில் படுத்ததற்கு எனக்கு இப்படிப்பட்ட வேதனை என்றால் காலமெல்லாம் இதிலே படுப்பவருக்கு என்ன வேதனையோ என்று யோசிக்கிறேன் என்று சொன்னார். இப்ராஹிம் அத்ஹமுடைய வாழ்க்கையை திருப்பி போட்டு விட்டது அந்த சொல். இப்ராஹிம் அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹி வாழ்க்கையிலேயே அது திருப்பி போட்டு விட்டது. தன்னை விளங்கினார்கள், தன் ரப்பை புரிந்தார்கள். வாழ்க்கையில் யோசிக்க வேண்டிய காரியங்கள் அல்லவா என்று யோசித்தார்கள். மனிதனுடைய வாழ்க்கையிலே நாம் யோசிக்க வேண்டிய எத்தனையோ விஷயங்கள் நம்மை கடந்து செல்கிறது. அலட்சியமான பார்வையினால், கவனமில்லாத பார்வையினால், பொருட்படுத்தாத பார்வையினால், அல்லது ஈமானுடைய குறைவான ஒரு நிலையை கொண்டு அதை பார்க்கின்ற காரணத்தினால் எத்தனையோ காரியங்கள் நம்மை விட்டு கடந்து செல்கிறது. ஈமானுடைய பார்வையோடு, படிப்பினையுடைய பார்வையோடு, அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய பார்வையோடு நாம் அதை பார்க்கின்ற பொழுது வாழ்க்கையில் உயர்ந்த ஸ்தானத்தையும் உன்னதமான அந்தஸ்தையும் பெறுகிறோம் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. அதனால்தான் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என் ரப்பு எனக்கு கற்றுக் கொடுத்தான், அழகான ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்தான். அதிலே ஒன்று, பார்க்கின்ற ஒவ்வொரு ஒவ்வொன்றையும் படிப்பினையாக அல்லாஹ் ஆக்கினான். நேற்று ஆக உச்ச ஸ்தானத்தில் இருந்தவர்கள் இன்றைய வீடுகளுக்கு பெயிண்ட் அடிப்பதற்கு கூட வசதி இல்லாமல் இருக்கக்கூடிய நிலையை பார்க்கும் பொழுது இன்று உயர்வான ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர் அதை ஒரு படிப்பினையாக பார்க்க வேண்டாமா? அதை பற்றி நாம் யோசிக்க வேண்டாமா? அல்லாஹ் இப்படிப்பட்ட நிலைகளை விட்டு மாற்ற வேண்டும் என்று அதற்காக துஆ செய்து ஒரு பக்தி உள்ள ஒரு இரையச்சம் உள்ள வாழ்க்கையை ஆக்கிக் கொள்வதற்கு நாம் முயற்சிக்க வேண்டாமா? அருமையானவர்களே, வாழ்க்கையிலே கடைசி நேரத்தில் சருகி போன எத்தனை பேரை பார்க்கத்தானே செய்கிறோம். எத்தனையோ பேர் உலகத்தில் சருகி போனவர்கள் வாழ்க்கையில் அவர்களையும் பார்க்கத்தானே செய்கிறோம். அதை கொண்டு நம்முடைய வாழ்க்கையில் பாடம் பெற வேண்டாமா? எனவே ஒவ்வொரு பார்வையையும் இரையச்சம் உள்ள ஒரு பார்வையாக, படிப்பினைக்குரிய ஒரு பார்வையாக ஆக்க வேண்டும் என்பதுதான் சிறந்த அதவு என்று ஹதரத் சையதுனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரப்பு தனக்கு கற்றுத்தந்ததை சொன்னார். அதனால்தான் சில நேரங்களில் ஒரு நிமிடம், ஒரு நொடி மனிதனை மாற்றிவிடும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை கொலை செய்வதற்கு வந்தவர்கள் அல்லவா உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு, ஒரு நொடி தானே அவர்களை மாற்றிவிட்டது. தாஹா மா அன்சல்னா அலைக்கல் குர்ஆன லிதஷ்கா இல்லா தத்கிரத்தல் லிமன் யக்ஷா என்ற ஒரு வசனம் தானே, ஒரு ஆயத்து தானே அவர்களை மாற்றி அமைத்தது என்று பார்க்கிறோம். வாழ்க்கையில் அப்படி மாற்றி அமைக்கக்கூடிய, நம்முடைய வாழ்வை திருப்பக்கூடிய ஒரு நிலையில் நம்முடைய காரியங்களை ஆக்கிக் கொள்வது என்பது புத்திசாலித்தனத்தினுடைய அடையாளமாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறார். அருமையான பெருமக்களே, மனிதன் மனிதனுக்கு அல்லாஹ் தஆலா கற்றுத்தரக்கூடிய அதவுகளிலே சிறந்த அதவு என்பது அவன் படிப்பினைக்குரிய பார்வையை பார்ப்பது. நாம் அடிக்கடி பரிமாறிக்கொண்ட அல்லது செய்து கொண்ட நிகழ்ச்சிகள் தான் என்று சொன்னாலும் கூட படிப்பினையோடு அதை பார்க்கின்ற பொழுது மனிதன் வாழ்க்கையிலே வெற்றி பெறுகிறான் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. சங்கைக்குரியவர்களே, அல்லாஹு தஆலா நம்முடைய ஈமானை அதிகரிக்க செய்வதற்குண்டான ஒரு பார்வையாக, அந்த பார்வை என்பது நம்முடைய ஈமானை அதிகரிக்க செய்யக்கூடிய ஒரு பார்வையாக ஆக்கி வைக்க வேண்டும். இதனால்தான் அதற்கு இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரலியல்லாஹு அன்ஹு இடத்திலே, இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி இடத்திலே, நீங்கள் ரப்பை எப்படி விளங்கினீர்கள், அல்லாஹ்வுடைய குதிரத்தை எப்படி விளங்கினீர்கள், அவனுடைய ஆற்றலை எப்படி புரிந்தீர்கள் என்று கேட்ட பொழுது அதற்கு இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னார்கள், ஒரு முட்டையை உதாரணமாக சொன்னார்கள். ஒரு வெள்ளை மாளிகை, அதற்குள்ளே ஒரு மஞ்சள் மாளிகை, அதை சுற்றி ஒரு வெள்ளை மாளிகை என்னுடைய ரப்பை எனக்கு கற்றுத்தந்தது என்று சொன்னார். என்னவென்று கேட்ட பொழுது அவர்கள் சொல்கிறார்கள், உயிரற்ற ஒரு பொருளாக இருக்கக்கூடிய அதற்குள்ளே எப்படி ஒரு உயிர் நுழைந்தது, எந்த விதமான ஓட்டையும் இல்லாமல். ஓட்டை இருந்தால் அது கூழ் முட்டையாகிவிடும், ஓட்டை இல்லாத அதற்குள்ளே இந்த உயிர் எப்படி சென்றது, அல்லாஹு தஆலா அதை எப்படி பாதுகாத்து வைத்திருக்கிறான் என்று அந்த செய்தியை பார்க்கக்கூடிய முறையோடு பார்த்தார்கள். என் ரப்பை நான் புரிந்தேன் என்று சொன்னார். அருமையானவர்களே, கடல் பயணம் செய்கிறார்கள். ஒரு இறைநேசர் கடல் பயணம் செய்கிறார். கடல் கற்றுத்தந்த பாடம் என்னவென்று கேட்டார். அவர் சொன்னார், மீன் எனக்கு சில பாடங்களை கற்றுத்தந்தது, கடலிலே வாழக்கூடிய அந்த மீன் இனங்கள் எனக்கு பாடத்தை கற்றுத்தந்தது. உப்புக்கு உதாரணம் சொல்லக்கூடிய கடலிலே நான் வாழ்கிறேன், ஆனால் என்னில் உப்பு ஏறுவதில்லை. அல்லாஹுவை மறக்கடிக்கக்கூடிய உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்களே, ரப்பை மறந்து விடாதீர்கள் என்று அது எனக்கு பாடத்தை சொன்னது என்று சொன்னார். மனிதனுடைய பார்வை ஈமானுடைய பார்வையாக இருக்கும் பொழுது, ரப்பை பயப்படக்கூடிய பார்வையாக இருக்கும் பொழுது அது உண்டாக்கி தரக்கூடிய மாற்றங்கள் மிக உன்னதமானது என்பதைத்தான் வரலாறுகள், சாத நாதாக்களுடைய நல்லோருடைய வரலாறு நமக்கு சொல்லி காண்பிக்கிறது. பண்டைய காலகட்டத்திலே ஒரு வேதத்தை படித்த விற்பன்னர் இருந்தார். அவர் அடிக்கடி அந்த பகுதியில் உள்ள மக்களை எல்லாம் கூப்பிட்டு, இறுதி நபியினுடைய காலம் வந்துவிட்டது, கியாமத்தினால் என்று ஒன்று இருக்கிறது, சொர்க்கம் என்று ஒன்று இருக்கிறது, நரகம் என்று ஒன்று இருக்கிறது, செய்யக்கூடிய காரியங்கள் ஒவ்வொன்றுக்கும் கேள்வி கணக்கு இருக்கிறது என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தார். அது அந்த மக்களுக்கு, இணை வைப்பாளர்களுக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஏனென்றால் இன் இல்லா ஹயாத்துன துன்யா நமூத்து வ நஹ்யா வமா யுஹ்லிக்குனா இல்ல தஹர். வாழ்க்கை நகைத்த உலக வாழ்க்கை தான், கொஞ்ச காலம் வாழ்ற அப்புறம் போயிடும், அதோட காலத்தின் கோலம் எல்லாம் முடிஞ்சு போச்சு நம்பிக்கிட்டு இருந்தவங்க நல்லா சொல்கிறானே, அப்படிப்பட்ட ஒரு கூட்டம். ஆனால் அந்த மக்களிலே கண்ணியமானவராக அறியப்பட்ட வேத விற்பனராக இவர் இருந்தார். அடிக்கடி சொல்லிக் கொண்டே இருந்தார் அல்லவா. அந்த கூட்டத்தில் இருந்த ஒருவர் எழுந்திருத்து கேட்டார், இறுதி நபியினுடைய வரும் காலமாக இருக்கிறது, கியாமத் என்று ஒன்று இருக்கிறது, அவர் அதை பற்றி வலியுறுத்தி சொல்வார் என்றெல்லாம் சொல்கிறீர்களே, அவர் எப்பொழுது வருவார் என்று கேட்டார்.
அப்பொழுது அங்கே இருந்த ஒரு சின்ன வயதுள்ள ஒருவரை அடையாளம் காட்டி, இவர் வாலிபத்தை அடையும் பொழுது அவர் இந்த திக்கிலிருந்து வருவார் என்று மக்காவினுடைய அந்த திசையை நோக்கி சுட்டி காட்டினார். மக்காவினுடைய திசையை நோக்கி சுட்டி காட்டினார். ஆனால் அந்த சிறு பையன் வாலிபராக ஆகும் பொழுது அப்படி ஒரு சம்பவம் நடந்தது. எல்லோரும் ஈமான் கொண்டார்கள், சொன்னவரை தவிர என்று வருகிறது. ஏனென்றால் அவர் சொன்னாரே தவிர வாயளவிலே உள்ளத்தில் அதனுடைய தாக்கமும் அதனுடைய ஈடுபாடும் அமைந்திருக்கவில்லை. படிப்பினை வரக்கூடிய பார்வையாக அவருடைய பார்வை அமைந்திருக்கவில்லை என்று சொல்வார். அதற்கு உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்காவிலே ஒரு இடத்திலே கல் பாறையிலே உட்கார்ந்து இருக்கிறார்கள். சின்ன வயசு, சிறு வயது பிள்ளை. உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த பாறையை கடந்து இரண்டு யூதர்கள் செல்கிறார்கள். பார்த்து விட்டு கொஞ்சம் தூரம் கடந்தவங்க அவங்களுக்கு மத்தியில் ஏதோ பேசிட்டு திரும்ப வந்தாங்க. திரும்ப வந்து அதற்கு உமர் ரலியல்லாஹு, சின்ன பிள்ளை, அந்த நேரத்தில் எப்படி இருந்தால் என்று தெரியும் அல்லவா வரலாற்றிலே. உமர் ரலியல்லாஹு தஆலா அருகிலே வந்து சொன்னார்கள், உமரே, ஒரு காலம் வரும், இந்த அரபுலகத்தை நீங்கள் ஆட்சி செய்வீர்கள் என்று சொன்னார். அரபுலகத்தை நீங்கள் ஆட்சி செய்வீர்கள். கேலி செய்வது போல் இருந்தது. ஏனென்றால் அவங்களே சொன்னாங்க, என்னுடைய தகப்பனார் ஹத்தா பத்து ஒட்டங்களை தந்து மேய்ச்சிட்டு வர சொல்றாரு, அதை ஒழுங்கா மேய்க்க உனக்கு தெரியலையேன்னு என்ன சத்தம் போட்டு இருக்கிறாரு, நான் ஆட்சி செய்வேன் என்று சொல்கிறீர்களே, கேலியை போல் நினைத்தார். உமர் அவர்களை நாங்கள் முன் வேதங்களை படித்தவர்கள், அதை பற்றி ஆழமாக தெரிந்தவர்கள். நீங்கள் இந்த அரபகத்தினுடைய ஆட்சியாளராக, வலிமை மிக்க ஆட்சியாளராக இருப்பீர்கள் என்பது மாத்திரமல்ல, நீங்க என்னென்ன சட்டம் போடுவீங்கன்னு சொன்னாங்க. அதிலே ஒரு சட்டம், இந்த அரேபிய தீபகற்பத்தில் இருந்து யகூதிகள் தங்களுடைய குடியிருப்புகளை அவுட்டர்ல வெளியில மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று ஒரு சட்டம் போடுவீர்கள். நீங்கள் ஒரு சட்டம் போடுவீர்கள், யகூதிகள் முஸ்லிம்களுடைய வாழக்கூடிய இந்த பகுதியிலிருந்து தங்களுடைய குடியிருப்புகளை வெளியில் ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்று ஒரு சட்டம் போடுவீர்கள். அப்படி சட்டம் போடும் பொழுது எங்க ரெண்டு பேருக்கு அதுல விதிவிலக்கு தர்றதுக்காக வேண்டி ஒரு கையெழுத்து போட்டுதாங்கன்னு கேட்டாங்க. எங்க ரெண்டு பேருக்கு மாத்திரம் அதுல விதிவிலக்கு தர்றதுக்கு ஒரு கையெழுத்து போட்டுத்தாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அதை கேட்டு அவர்கள் ஆச்சரியமாக சிரித்தார்கள். நடக்கிறது நடக்கட்டும்னு கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாங்க. வரலாற்றில் நாம் படிக்கிறோம், நமது உயிரின மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்தை விட்டு அவர்கள் விடைபெறுகின்ற நேரத்தில், உலகத்தை விட்டு விடைபெறுகின்ற நேரத்தில் நான்கு விஷயங்களை உம்மத்திற்கு அழுத்தமாக சொன்னார்கள். ஒன்று, தொழுகையை பற்றி சொன்னார்கள். இனிமேல் தங்களுடைய அமுதமாய் திறந்து உலகத்தில் அவர்கள் பேசப்போவதில்லை என்ற அந்த கடைசி கட்டத்தில் அவர்களிடத்தில் ஹித்மத் செய்த ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், அல்லாஹ்வுடைய நபி அவர்கள் வாயசைத்து எதையோ சொல்கிறார். நானும் கொஞ்சம் கவனமாக கேட்டேன். அவருடைய கடைசி நேரமாக இருந்தது. அவர்கள் எதையோ சொல்கிறார்கள், நான் கவனித்து கேட்டேன். கானத் ஆஹிர் வசிய்யத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு கடைசி நேரத்தின் வசியத்தாக சிலதை சொன்னார்கள். அதிலே அவர்கள் அஸ்ஸலாத்த, மக்களே தொழுகையை பற்றிக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்.
உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் தொழுகை பற்றிக் கொள்ளுங்கள் என்பதை அழுத்தமாக கடைசி காலகட்டத்தில் சொன்ன நான்கு செய்திகளில் பிரதானமாக தொழுகையை சொன்னார். ஒமா மலக்கத்தை ஈமானுக்கும், உங்களுடைய வலக்கரங்கள் சொந்தமாக்கிய அன்றைய காலகட்டம் பெண்களை உயிரோடு புதைத்த கொடுமையான காலம் அல்லவா? எனவே அவர்களுக்குண்டான சில உரிமைகள் இருக்கிறது, சில கடமைகள் இருக்கிறது, அதிலே நீங்கள் பேணுதலாக இருக்க வேண்டும் என்று சொன்னார். மூன்றாவது, என்னை தேடி வரக்கூடிய அந்நிய நாட்டு தூதர்களை, அவர்கள் நமக்கு பிடிக்காத எதிரி நாட்டு தூதர்களாக இருந்தாலும் சரி, தூதர்களுக்குள்ள மரியாதையை நீங்க கொடுக்கணும். அப்படிப்பட்ட ஒரு ஒழுக்கத்தை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னார்கள். நாலாவது, யகூதியருடைய குடியிருப்புகளை நம்முடைய பகுதிகளை விட்டு வெளியிலே ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்று உத்தரவு போட்டார். அருமையானவர்களே, அப்பொழுது ஆட்சி என்பது அவ்வளவு விசாலமான நிலையிலே இல்லை. அதற்கு உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு ஆட்சி வருகின்ற நேரத்தில் விசாலமானது. அதற்கு உமர் ரலியல்லாஹு தஆலா இப்படி ஒரு சட்டம் போடுகிறார். ரெண்டு பேரும் அந்த சீட்டை தூக்கி கொண்டு வந்து விட்டார். உமரே, நீங்க கையெழுத்து போட்டிருக்கிறீங்க. ஆச்சரியப்பட்டார், ஆச்சரியப்பட்டார். அருமையானவர்களே, அருமை முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உத்தரவை மீறுவதற்கு எனக்கு எந்த அருகதையும் இல்லை என்று சொல்லிவிட்டார்கள் அதற்கு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். ஆனால் முன் வேதங்களை இவ்வளவு கற்றிருந்த அவர்கள் ஒரு ஈமானுடைய பார்வையாக, ஒரு படிப்பினைக்குரிய பார்வையாக அவர்கள் பார்த்திருந்தால், இவ்வளவு செய்திகளை ஆழமாக தெரிந்திருக்கக்கூடிய அவர்கள் அதை படிப்பினையாக பார்க்காத காரணத்தினால் வேறு ஒன்று வேண்டியதில்லை, ஈமான் கொண்டிருந்தால் காரியங்கள் இலகுவாயிருக்கும். அப்படிப்பட்ட ஒரு பார்வையோ அந்த ஒரு எண்ணமோ இல்லாமல் இருந்தது என்பது எவ்வளவு ஒரு கேடுகட்ட ஒரு நிலை என்பதை யோசிக்க வேண்டும். அருமையானவர்களே, அதனால்தான் அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள், உலகத்தில் மனிதர்களுக்கு எத்தனையோ படிப்பினைகளை தரக்கூடிய காட்சிகள், மரணங்கள், நோய்கள், பல்வேறு விதமான நிலைகளை உலகத்தில் மனிதன் பார்க்கிறான். அதை ஈமானுடைய பார்வையோடு, படிப்பினைக்குரிய பார்வையோடு பார்க்கும் பொழுது அவனுடைய துன்யா ஆகிரா அவனுடைய வெற்றிக்கு அது காரணமாக அமைந்திருக்கிறது என்று அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள். அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட படிப்பினைக்குரிய பார்வைகளை நமக்கு தந்தருள்வானாக. ஒவ்வொரு நாளும் நம்முடைய ஈமான் இன்னும் அதிகரிப்பதற்குண்டான நசீவை அல்லாஹ் தந்தருள்வானாக. ரப்பினுடைய பயத்தை அல்லாஹ் நம்முடைய உள்ளத்தில் அதிகமாக்கி அருள்வானாக. நம்முடைய தனிமையினுடைய வாழ்க்கையும் அல்லாஹ் பரிசுத்தமாக்குவானாக. ரப்பினுடைய பொருத்தத்தை நோக்கமாக கொண்ட ஒரு மேன்மையான வாழ்க்கை அல்லாஹ் தஆலா நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் நசீபாக்கி அருள்வானாக. பிஹக்கி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு.